அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in world recipes. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல business idea ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நோம்புக்கும் சரி, நோம்பு முடிஞ்ச பிறகும் சரி, உங்களுக்கு வந்து ஷாப்ஸ்க்கு எப்படி இந்த ரெசிபியை செஞ்சு போடுற அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு மாதம் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்கிறேன்றதும் நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் டிப்ஸோடு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது ஆர்டர் ஒன்று வந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி சம்பல் தான். இறைச்சி சம்பல் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ஒன்றுமே ஆகாமல் ஒரு மாதம் வரைக்கும் எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இந்த beef சம்பல் செய்கிறதுக்கு நான் வந்து 1 கிலோ beef எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட முள்ளே இல்லாமல் நல்லா சதையாக பார்த்து இந்த மாதிரி இறைச்சி வாங்கி எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் வந்து உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு புளியை வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை வந்து நல்லா கரைச்சி இதில் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். எனக்கு வந்து கஸ்டமர் பார்த்திங்கன்னா 1 கிலோ beef சம்பல் தான் கேட்டிருந்தாங்க ஆர்டருக்கு. அதனால நான் வந்து 1 கிலோ beef எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்களும் செய்கிறேன்னா உங்களுக்கு வந்து கடைகளுக்கு நீங்கள் செஞ்சு போடுறேன்னா உங்களுக்கு இதை விட கூடையாக செஞ்சு இந்த நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கொடுத்துருக்கிறேன் இதில் அளவுகளை. நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அளவை செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மண் சட்டியில் இதை வந்து போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து புளி நாங்கள் சேர்க்குறதுனால மண் சட்டியே எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த மற்ற சில்வர் இதுவல் வந்து எடுக்க வேணாம். ஏன்னா புளி சேர்க்குறதுனால நீங்கள் நிறைய செய்கிறேன்னா ஒரு பெரிய மண் சட்டி ஒன்று எடுத்து அதில் வந்து இதை போட்டுக்கோங்க. இப்போ இந்த பீஃபை வந்து நாங்கள் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். பீஃபை பாயில் பண்ணி எடுக்கிறதுக்கு தேவையான அளவு நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து தண்ணி வத்த கொள்ள எங்களுக்கு வந்து தீயை பார்க்கும். ஸோ அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை அப்படியே வைங்க. சுருக்க வந்து எங்களுக்கு இது வெந்துடும், இறைச்செல்லாம் வெந்துடும். ஏன்னா புளி நாங்கள் சேர்க்குறதுனால. இப்போ அது வந்து அங்கிட்டு வேக வச்சுட்டு நான் இங்கிட்டு வெங்காயம் வந்து 1/2 கிலோ நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். 1 கிலோ இறைச்சி சம்பலுக்கு நீங்கள் வந்து 1/2 கிலோ வெங்காயம் எடுத்தால் போதும். இப்போ அதையும் வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இதுவும் வந்து நல்லா பாயில் ஆகி கொண்டு இருக்கி. பீஃப்லேயும் வந்து நல்லா தண்ணி வந்து வரும். அதனால வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டால் போதும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லாவே வந்து நாங்கள் தண்ணியை வற்ற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கொள்ள விளங்குதா இருக்கும். தண்ணியை வந்து நல்லா வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த beef எல்லாத்தையும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும். இப்போ இந்த இறைச்சி பார்த்தீங்கன்னா புளி உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பு புளியெல்லாம் பட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து இது அப்படியே நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து ஆயில் சேர்க்குறேன். ஆயில் ஹீட் ஆகினதும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த வீடியோ நல்லா ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு ஒரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல், சில பேர் வந்து செஞ்சுட்டு கொஞ்ச நாள் வைக்கல இது வந்து புஷ் அடிக்குது அப்படியெல்லாம் சொல்கிற அப்படி கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கி. ஸோ அதனால் வந்து அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு மாதம் வரைக்கும் எங்களுக்கு சும்மாவே வெளியே வச்சு யூஸ் பண்ண இயலுமான மாதிரி தான் நான் வந்து இந்த இறைச்சி சம்பல் உங்களுக்கு செய்கிறேன். உங்களுக்கு வந்து எங்கே வேணும்னாலும் இதை வந்து அனுப்பவும் இயலும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஃபாரின்கெல்லாம் அனுப்புகிறதா இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பிக்கொள்ள இயலும். ஏன்னா ஒரு பயமே இல்லை. ஏன்னா நான் வந்து சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. எங்களுக்கு வெளியே வச்சு அப்படியே எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும். அதோடு வந்து நீங்கள் கடைக்கு கொடுக்குறண்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் beef சம்பலை உங்களுக்கு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் இது எல்லாத்தையும் இறக்கி கொள்கிறேன். இப்போ நான் மீதி மற்ற இருக்கிறதையும் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். srilankaவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெட்டிங்லேயும் மோஸ்ட்டாக இந்த இறைச்சி சம்பல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லா வெட்டிங்லேயும் மாதிரி இறைச்சி சம்பல் இருக்கும். நல்ல ஃபேமஸான ஒரு டிஷ் உண்டு இது. எந்த வெட்டிங்க்கு போனாலும் இறைச்சி சம்பல் இல்லாமல் இருக்கவே ஆது. நானும் வந்து இந்த இறைச்சி சம்பலை வந்து நல்லா ஃபேமஸான ஒரு செஃப் ஒன்றுக்கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். ஏண்டா வந்து நல்ல பர்ஃபெக்டான டேஸ்ட் இருக்கும். நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா இறைச்சியும் வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு ஃபுட் ப்ரொசஸர் அப்படி இல்லாட்டி ஒரு பிளெண்டர் ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் வந்து இது எல்லாத்தையும் போட்டுட்டு அரைச்சி எடுக்கிறேன். இது வந்து 2 டைம்ஸ்க்கு போட்டு அரைச்சி எடுத்தீங்கன்னா சரி. ஃபுட் ப்ரொசஸர் எல்லாத்துக்குமே இல்லை அப்படின்றதுனால நான் வந்து பிளெண்டரில் போட்டேன், நான் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ இதை வந்து திருப்பியும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவிச்சிட்டு சில பேர் வந்து அப்படியே போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்து தான் பொரிப்பாங்க. அது அப்படி செய்யாமல் நீங்கள் வந்து மிச்ச நாளைக்கு வச்சுக்கொள்ள வேணும்டா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு திருப்பியும் வந்து பிளெண்ட் பண்ணிட்டு தான் ஃப்ரை பண்ண வேணும். அதை வந்து நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அந்த டிப்ஸை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ எங்களுக்கு புஸ் எல்லாம் அடிக்காது, மிச்சம் நாளைக்கு வச்சுக்கொள்ளவும் மேலும் ஒரு மாதம் மட்டும் இல்லை 1.5 மாதம் வரைக்கும் வச்சுக்கொள்ளலும் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. டேஸ்ட்டும் வந்து சூப்பராகவே இருக்கும். வெட்டிங் வெல்ல மிச்சமே வந்து srilankaவில் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடில் தான் செய்கிறாங்க. அதனால பயம் இல்லாமல் உங்களுக்கு வந்து செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் ஃப்ரை பண்ண போக்குள்ள நல்லா கவனமாக பார்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சுருக்க தீயை பார்க்கும். அதனால நீங்கள் இறைச்செல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆவக்கொள்ளையே வந்து இறக்கிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் நான் ஆயிலை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு வெங்காயம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இதையும் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சரி. வெங்காயமும் வந்து பார்த்திங்கன்னா சுருக்க தீயை பார்க்கும். அதனால வந்து இந்த அளவுக்கு வந்தோடனே கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. இதையுமே வந்து நான் ஆயில் கொஞ்சம் நல்லா வடிய வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 5 பல் வந்து வெள்ளைப்பூடு நான் எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து 2 லெமன் எடுத்திருக்கிறேன். இது 2 லெமனோட ஜூஸ் எங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து ஒரு பெரிய தாச்சி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு கால் கப் மாதிரி நான் வந்து ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து அந்த வெள்ளைப்பூடை வந்து நல்லா தட்டி சேர்த்திருக்கிறேன். இந்த வெள்ளைப்பூடு வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆக போக்குள்ளேயே வந்து நான் வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். தேவையான அளவு உங்களுக்கு ரொம்ப வேணுமுண்டா சேர்த்துக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். அது இருந்தாலும் சரி நீங்கள் விருப்பம்டா சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை மட்டும் தான் சேர்க்குறேன். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அதோட வந்து கட்டர் தூளும் நான் வந்து சேர்க்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கட்டர் தூள் வந்து டக்குன்னு தீயை பார்க்கும். அதனால் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை செஞ்சுக்கோங்க. அதோடு வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஏற்கனவே வந்து நாங்கள் இறைச்சியில் வந்து உப்பு உரிக்கிறனால நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்ச இறைச்சை போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். லாஸ்ட்டை வந்து உங்களுக்கு உப்பு போதாட்டி எங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலுமே அதனால வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு புறவு போதாட்டி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இறைச்சையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இதை இந்த இறைச்சி சம்பல் பார்த்திங்கன்னா எனக்கு கஸ்டமர் ஆர்டர் தரப்போக்குள்ள வந்து ஒரு நாளைக்கு தான் கேட்டிருந்தாங்க. அடுத்த நாள் எனக்கு ஈவினிங் ஆகக்குள்ள வேணும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நானுமே வந்து இதை செய்கிறதுக்கு எனக்கு போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸில் நான் இது வந்து செஞ்சுட்டேன். 2 ஹவர்ஸ் தான் போச்சு. 2 ஹவர்ஸில் வந்து 1500 ரூபாயோட லாபம் மட்டும் எனக்கு இருக்கி. பெரிய வேலையே இல்லை, ஈஸியாக எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதோடு வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே business ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு நோம்புல வந்து சூப்பராகவே இந்த business வந்து உங்களுக்கு அமோகமாக நடக்கும். அதனால ஷாப்ஸ்க்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த 2 லெமனோட ஜூஸை வந்து நான் ஸ்குவீஸ் பண்ணி இதில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். லெமன் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போதாட்டி நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு விளங்கிக்கொள்ள வேணுமன்றனால டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தந்திருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சீக்ரெட்டான ஒரு டிப் ஒன்று தான். எங்களுக்கு வந்து அப்படியே கஸ்டமருக்கு கொடுக்கலும் இதை. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மாதம் 1.5 மாதம் வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேணும். நான் வந்து ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் வந்து ஒரு நல்ல ஆயில் வந்து நல்லா உறிஞ்சி எடுக்கிற மாதிரி காட்டன் துணி ஒன்றை நான் வந்து இதில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நாங்கள் இந்த பொரிச்செடுத்த இறைச்சி சம்பலை போட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டி இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிட வேணும். நாங்கள் வந்து ஈவினிங் தான் நான் இந்த ரெசிபியை செஞ்சேன். நான் அடுத்த நாள் ஈவினிங்க்கு நான் இதை கொடுக்கவும் வேணும். ஸோ அதனால் வந்து ஈவினிங் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் கெட்டி ஆயில் எல்லாம் நல்லாவே வடிஞ்சு வர்ற அளவுக்கு நான் வந்து இதை கெட்டி வச்சிருக்கிறேன். இந்த டிப்ஸை கட்டாயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் புஸ் அடிக்காமல் இருக்கும். நாங்கள் கட்டி வைக்கிற இந்த துணியை வந்து திருப்பி ஒன்றுக்குமே எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏண்டா வந்து ஆயில் இருக்கிறனால இதை வேஸ்ட் ஆகிரும். அதனால நீங்கள் வந்து வீசுகிற மாதிரி ஒரு நீங்கள் தூக்கி போடுற மாதிரி ஆயில் ஷோல் உண்டு அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஹைஜீனாக கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியனால நல்லா சுத்தமாக இருக்க வேணும். அந்த துணி வந்து நல்லா சுத்தமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஆயில் வந்து இதில் ஃபுல்லாகவுமே வடிஞ்சிருக்கின்றது உங்களுக்கு விளங்குதா பாருங்கள். ஃபுல்லாக நான் நைட் ஃபுல்லாக கட்டி வச்சனால எல்லாமே வடிஞ்சிருக்கி. அது வந்து சீக்ரெட் டிப் உண்டு. அதை வந்து கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் புஸ் அடிக்காமல் எங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான டேஸ்டான beef சம்பளம் எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் வந்து ஷாப்ஸ்க்கு கொடுக்குறேன்னா இந்த மாதிரி கப் எடுத்துக்கோங்க. இது வந்து 600 கிராம் கப் தான். நான் வந்து 600 கிராமுக்கு இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த கப்பில் வந்து நீங்கள் இறைச்சி சம்பளம் போட்டுட்டு இதை வந்து ஒரு ஒரு கப்பையும் எவ்வளோ இருக்கின்றது வந்து நிறுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நிறுத்தி எடுத்தீங்கன்னா ஒரு கப் வந்து 600 கிராம் வந்து இருக்க வேணும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இல்லாட்டி பேக்கெட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலும், இந்த மாதிரி கப்பில் போட்டு கொடுக்கலும். நீங்கள் இந்த கப்புக்கு எவ்வளோ போச்சு, அதோட வந்து நீங்கள் இறைச்சி எவ்வளோ வாங்கினீங்க, ஒரு ஒரு டைமுக்கு வந்து ஒரு ஒரு காலத்துக்கு இறைச்சி வந்து கூடையாகவும் குறையாகவும் அந்த மாதிரி தான் போகும். அதனால் நீங்கள் வெங்காயம் எவ்வளோ எல்லாத்துக்குமே நீங்கள் பட்ஜெட்டை போட்டுக்கோங்க. ஒரு சாமானுக்கும் வந்து போடாமல் இருக்க வேணாம். எல்லாத்துக்கும் நீங்கள் கேஸில் செய்கிறேன்டா கேஸ்க்கு, அடுப்பில் செய்கிறேன்டா நீங்கள் விறகு வாங்குறதா இருந்தால் அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கணக்கை ஒரு தாளில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட பட்ஜெட்டை வந்து செஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு கப்பை வந்து எவ்வளோக்கு கொடுக்கலுமன்ற கணக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி இதுக்கு மேலே இப்போ லிட்டை வந்து மூடிட்டு இதுக்கு மேலே எக்ஸ்பயர் டேட் இது எல்லாத்தையும் போட்டு உங்களோட பிஆர் ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து லேபிள் அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து லேபிள் ஒட்டிட்டு நீங்கள் வந்து கடைக்கு உங்களுக்கு கொடுத்துக்கொள்ளையிலும் நல்ல லாபம் ஒன்று எடுக்கலும். ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுத்துக்கொள்ளையிலும் இந்த beef சம்பல் அதோட வந்து இது மட்டன்லேயும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் மட்டன் சம்பல் அந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் அமௌண்ட் எடுத்துக்கொள்ளையிலும் இந்த நோம்புக்கு. இதுலேயுமே உங்களுக்கு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல business ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for வாட்சிங்.